அஹ்லுல் பைத் நபி அவர்களுடைய குடும்பம். அஹ்லுல் பைத் என்றால் நபியவர்களுடைய குடும்பத்திற்கு பெயர் சொல்லப்படும். நபியவர்களுடைய குடும்பத்தை நேசிப்பது, நபியவர்களுடைய குடும்பத்தை நேசிப்பதை சொல்லித்தான் தெரிய வேண்டுமா? அவர்கள் நம் உயிருக்கும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பம் இல்லையா? அதை சொல்லித்தான் நாங்கள் தெரிய வேண்டுமா? நபியவர்களுடைய குடும்பத்தை மதிப்பது உலகம் அறிந்த விஷயம்தானே என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் காலத்தின் சூழ்நிலை மிகவும் மோசமானது. இஸ்லாத்தின் பெயரால் ஏற்படுகிற குழப்பங்கள் என்பதும் இந்த குழப்பவாதிகளுடைய அழிச்சாட்டியங்கள் என்பதும் அது நபியவர்களுடைய குடும்பத்தவர்களையும் விட்டு வைக்கவில்லை என்பதையெல்லாம் அறிந்த இறைவன் தன்னுடைய குர்ஆன் ஷெரீஃபிலே நபி அவர்களை பார்த்து கேட்கச் சொல்லுகிறான். குல் நபியை நீங்கள் கேளுங்கள், லா அஸ்அலுக்கும் அலைஹி அஜ்ரன், நான் செய்யக்கூடிய இந்த சமூக பணிக்காக உங்களின் பக்கம் இஸ்லாத்தை கொண்டு வந்து சேர்த்ததற்காக உங்களிடத்தில் நான் எந்த கூலியையும் கேட்கவில்லை. இல்லல் மவத்தத ஃபில் குர்பா, என் குடும்பத்தை நீங்கள் நேசியுங்கள். நபியை என் குடும்பத்தை நேசியுங்கள் என்று அல்லாஹ் கேட்கச் சொல்லுகிறான். கேட்கச் சொல்பவன் அல்லாஹ். கேட்டார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ், இந்த சமூகத்திடத்தில் என் குடும்பத்தை நீங்கள் நேசியுங்கள். இன்று அஹ்லுல் பைத்துகளை நேசிக்கிறோம் என்கிற ஒரு கூட்டம் அஹ்லுல் பைத்துகளில் இருக்கக்கூடிய ஒரு சில சாரார்களை ஒதுக்கி தள்ளுகிறார்கள். அவர்கள் அஹ்லுல் பைத்துகளில் உள் வரமாட்டார்கள் என்று தீர்மானித்து விட்டார்கள். ஷியாக்களைப் போல அவர்கள் பார்வையில் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் பாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா இந்த நால்வரும் தான் இந்த நால்வரும் தான் அஹ்லுல் பைத்துகள். இதை தாண்டி நபி அவர்களுடைய மனைவிமார்களோ நபி அவர்களுடைய இன்ன பிற குழந்தைகளோ அஹ்லுல் பைத்துகளில் வர மாட்டார்கள் என்பது ஷியாக்களுடைய நிலைப்பாடு. இது தவறானது. இன்னும் சில சாரார் இஸ்லாத்தை தூய வழியில் சொல்லுகிறோம் என்று கூட்டத்தார்கள் நபியவர்களுடைய குடும்பத்தினர்களை இவர்கள் என்று அறிந்தும் சிலர்களை ஏற்கவே மறுக்கிறார்கள்.
அவரெல்லாம் அஹ்லுல் பைத்தில் உள் அடங்க மாட்டார் என்று பேசுகிறார்கள். அப்படி உள்ளே அடக்கினாலும் அஹ்லுல் பைத்தாக இருந்தால் என்ன, நபி அவர்களுடைய குடும்பமாக இருந்தால் என்ன, அதற்கு என்ன செய்வது என்பது போன்று பேசக்கூடிய அஹ்லுல் பைத்துகள் மீது விஷமத்தனத்தை கக்கக்கூடிய இன்று பெரும் கூட்டத்தை குழப்பக்கூடிய வஹாபிகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதனால் தான் அல்லாஹ் நபி அவர்களை பார்த்து சொன்னான், நபியை நீங்கள் கேளுங்கள், நான் செய்பவற்றுக்கு என் குடும்பத்தை நீங்கள் நேசியுங்கள். யார் கேட்டது? தன் உயிருக்கு உயிராய் நேசித்த ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இருவருக்கும் கூட தன் விசேஷ துஆவை பயன்படுத்தாதவர்கள், என் சமூகத்திற்காக அந்த துஆவை நான் வைத்திருக்கிறேன் என்ற நபிகள் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்திடத்தில் கேட்டுக்கொண்டது என் குடும்பத்தாரை நேசியுங்கள் என்றார்களே. நபியவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதுமா காழ்ப்புணர்ச்சி? இறைநேசர்கள் தான், இன்ன பிற சஹாபாக்கள் தான் இவர்களுடைய காழ்ப்புணர்ச்சிக்கு ஆளானார்கள் என்றால் நபியவர்களுடைய குடும்பத்தவர்களையும் குடும்பமாக இருந்தால் என்ன என்பது போல் பேசுகிறார்களே. அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழி காட்டட்டும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய அந்தீப காலத்தில் சொன்ன ஒரு வார்த்தை சஹீஹான ஹதீஸ், முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சொன்னார்கள், வான தாரிக்கும் ஃபீக்கும் சகலை, உங்களிடத்தில் நான் இரண்டு விஷயங்களை விட்டு செல்கிறேன். ஒன்று கிதாபுல்லா, அல்லாஹுடைய வேதம், அதில் தான் நேர்வழி இருக்கிறது, அதில் தான் வெளிச்சம் இருக்கிறது, பேரொளி இருக்கிறது. அல்லாஹுடைய வேதத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இரண்டாவதாய் ஒரு விஷயத்தை விட்டு செல்லுகிறேன், அஹ்லு பைத்தி, என்னுடைய குடும்பத்தார்களை உங்களிடத்தில் விட்டு செல்கிறேன். உதக்கிருக்கும் அல்லாஹ ஃபி அஹ்லி பைத்தி, உதக்கிருக்கும் அல்லாஹ ஃபி அஹ்லி பைத்தி, உதக்கிருக்கும் அல்லாஹ ஃபி அஹ்லி பைத்தி. என் குடும்பத்தார்கள் விஷயத்தில் அல்லாஹுவை முன்னிறுத்தி உங்களிடத்தில் நான் ஞாபகப்படுத்துகிறேன். என் குடும்பத்தார்கள் விஷயத்தில் அல்லாஹுவை முன்னிலைப்படுத்தி உங்களிடத்தில் நான் நினைவூட்டுகிறேன். என் குடும்பத்தார்கள் விஷயத்தில் அல்லாஹுவை முன்னிலைப்படுத்தி உங்களுக்கு நான் நினைவூட்டுகிறேன் என்றார். என் குடும்பத்தார்கள் விஷயத்தில் கண்ணியமாக மரியாதையாக நடந்து கொள்ளுங்கள். அவர்களை இழிவாக பேசிவிடாதீர்கள், அவர்களை இழிவாக கருதி விடாதீர்கள், அவர்களுக்கு நோவினை கொடுத்து விடாதீர்கள். இருக்கவும் முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி அஹ்லி பைத்தி, நபி அவர்களுடைய குடும்ப விஷயத்தில் அவர்களுக்கு பணிந்து நடந்து கொள்ளுங்கள் என்றார்கள். புகாரியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபி அவர்கள் தன் குடும்ப விஷயத்தில் அக்கறை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள் இந்த சமூக மக்களிடத்தில்.
நபி அவர்கள் இந்த அளவிற்கு அழுத்தம் கொடுத்ததினால் தான் என்னவோ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், புகாரில் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், வல்லதி நஃப்சி பியதிஹி, என் உயிர் எவன் கையில் வசம் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக, ல கராபத் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹப்பு இலைய அன் அஸ்யில மின் கராபத்தி, என் குடும்பத்தார்களை நான் நேசிப்பதை விட, என் குடும்பத்துடன் நான் சேர்ந்திருப்பதை விட முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் குடும்பத்துடன் சேர்ந்திருப்பதுதான் எனக்கு மிகவும் விருப்பமானது என்றார்கள் சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதற்கடுத்து வந்த ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த போர்க்களத்தில் கனிமத் பொருட்கள் கிடைக்குமா இல்லையா, அதற்கு தீவானுல் அத்தா என்ற ஒரு புத்தகம் இருக்கும், ஒரு கையேடு இருக்கும். அதில் யார் யாருக்கு கனிமத் பொருள்களை பங்கீடு செய்து கொடுப்பது என்று பெயர் இருக்கும். அதில் சொல்வார்கள், இதில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தவர்களை முதலாவதாக பதிவு செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்வார். முஹம்மது நபியினுடைய ஜீவிய காலத்திற்கு பின்னாலே முஹம்மது நபியினுடைய மனைவிமார்களுக்கு கொடுத்து அனுப்பியது அத்துணையும் செய்தனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான். இப்படி அத்துணை சஹாபாக்களும் நபி அவர்கள் மீது அளவு கடந்த நேசம் வைத்தது போல அவர்களுடைய குடும்பத்தவர்கள் மீதும் தங்கள் குடும்பத்தையும் விட மேலாய் மதித்தார்கள். அவர்கள் தங்களுடைய தாய்மார்கள் என்று இறைவனுடைய வசனத்தை முழுக்க முழுக்க ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். இன்று நாம் அஹ்லுல் பைத்துகள் என்று யாரை விளங்கியிருக்கிறோம்? சாதாரணமாகவே அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இவர்களைத்தான் நபி அவர்களுடைய குடும்பம், இவர்களுடைய சில்சிலாவ்தான் இன்று வரை இருக்கிறது. அதனால் இவர்களுடைய குடும்பம் அஹ்லுல் பைத் என்று சொல்லுகிறோம். இது ஏற்புடையதுதான். ஆனால் இவர்கள் மாத்திரம்தான் அஹ்லுல் பைத்துகள் என்று ஒரு கூட்டம், ஷியாக்களுடைய கூட்டம், ஒரு ஹதீஸை ஆதாரமாக காட்டி இவர்களை தவிர மற்ற அனைவரும் நபி அவர்களுடைய குடும்பமாக வரமாட்டார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கருப்பு நிற தோள்களாலான ஒரு போர்வை போர்த்திருக்கிறார்கள். அந்த போர்வைக்குள் சையதுனா ஹசன் ரதியல்லான் அவர்களை அழைத்து வைத்துக் கொள்கிறார்கள். பிறகு ஹுசைன் ரதியல்லான் அவர்களையும் அழைத்து அமர வைத்துக் கொள்கிறார்கள். பிறகு ஃபாத்திமா ரதியல்லான்ஹா அவர்களையும் அழைத்து உள்ளே அமர வைத்துக் கொள்கிறார்கள். பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் உள்ளே வைத்து அமர்த்திக் கொள்கிறார்கள். பிறகு நபி அவர்கள் இந்த வசனத்தை ஓதினார்கள். இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்குமுர் ரிஜ்ஸ அஹ்லல் பைத்தி வயுத்தஹிரக்கும் தத்ஹீரா.
அல்லாஹுடைய விருப்பம் என்ன தெரியுமா? அல்லாஹுடைய விருப்பம் என்ன தெரியுமா? அஹ்லுல் பைத்துகளிடத்திலிருந்தும் ரிஜிஸ் என்கிற அசுத்தத்தை நீக்கி அவர்களை பரிசுத்தப்படுத்துவதுதான் என்ற வசனத்தை ஓதி காட்டினார்கள். அஹ்ஸாபிலே முப்பத்தி மூன்றாவது வசனமாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை வைத்துக்கொண்டும் இந்த ஹதீஸை வைத்துக்கொண்டும் இன்னும் சில கிறிஸ்தவர்கள் நபி அவர்களிடத்தில் வந்து, நீங்கள் சத்தியத்தில் இருக்கிறீர்களா, நாங்கள் சத்தியத்தில் இருக்கிறோமா, நாங்கள் வாதிடுவோம் வாருங்கள் என்று அழைத்த பொழுது அல்லாஹு தாலா ஒரு வசனத்தை இறக்கினான். ஃபமன் ஹாஜ்ஜக ஃபீஹி மின் பாதி மா ஜாஅக மினல் இல்மி ஃபகுல் தஆலவ் நது அப்னாஅனா வ அப்னாஅக்கும் வ நிசாஅனா வ நிசாஅக்கும் என்கிற தொடரில் ஆல இம்ரானில் அறுபத்தி ஓராவது வசனமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிற இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கினான். அந்த கிறிஸ்தவர்களை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் உங்களுடைய குடும்பத்தார்களை அழையுங்கள், உங்கள் பிள்ளைகளை நீங்கள் அழையுங்கள், எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் அழைத்து வருகிறோம். உங்களுடைய மனைவிமார்களை நீங்கள் அழைத்து வாருங்கள், எங்களுடைய மனைவிமார்களை நாங்கள் அழைத்து வருகிறோம். யார் சத்தியத்தில் இருக்கிறாரோ அவர் மீது ஒன்றும் ஆகாது, அசிய அசத்தியத்தில் இருப்பவர் மீது அல்லாஹுடைய லானத் சாபம் உண்டாகட்டும் என்கிற அந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கிய பொழுது முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் சாதிபின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இந்த வசனம் இறங்கிய பொழுது உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு இந்த நால்வரையும் அழைத்து சொன்னார்கள், அல்லாஹும்ம ஹாவுலாயி அஹ்லி, யா அல்லாஹ் இவர்கள் தான் என் குடும்பத்தவர்கள் என்றார்கள். இந்த ஹதீஸினுடைய மைய கருத்து, அஹ்லு பைத்துகள் அவர்களில் ஆக உயர்ந்த இடத்தை பிடித்து கொண்டவர்கள், ஆக உன்னதமான அந்தஸ்தை பெற்று கொண்டவர்கள் இவர்கள். இவர்கள் வழி வந்த இன்று காலத்தில் வாழக்கூடிய நபி அவர்களுடைய வம்சாவளியினர்கள் ஆகச் சிறந்தவர்கள் என்று விளங்க வேண்டுமே தவிர, இவர்களை தவிர்த்து நபி அவர்களுடைய மனைவிமார்களோ இன்ன பிற நபி அவர்களுடைய பிள்ளைகளோ அஹ்லுல் பைத்துகளில் வர மாட்டார்கள் என்று கணித்துவிடக்கூடாது. அது ஷியாக்களுடைய கொள்கை. அவர்கள் இந்த ஹதீஸையும் ஆயத்தையும் வைத்து கொண்டுதான் நபி அவர்களுடைய குடும்பம் இவர்கள்தான், அலி ரதியல்லாஹு அன்ஹு, ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா, ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா, இவர்கள்தான் நபி அவர்களுடைய குடும்பம். இன்னும் சொல்ல போனால் ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் நிறுத்திக் கொள்வார்கள். அவர்களுடைய பிள்ளைகளை கூட அஹ்லுல் பைத்துகளில் எடுக்க மாட்டார்கள். காரணம், முஆவியா ரதியல்லாஹு அவர்களுக்கு ஆட்சியை விட்டு கொடுத்ததினுடைய விரோதத்தினாலே. ஹுசைன் ரதியல்லாஹு அவர்கள் வழி வந்தவர்களைத்தான் சுமார் ஒன்பது தலைமுறை வரைக்கும் தான் அஹ்லுல் பைத்துகள் என்று ஷியாக்களுடைய கொள்கை. அது அது அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தினுடைய கொள்கை அல்ல. நபி அவர்களுடைய மனைவிமார்களும் அஹ்லுல் பைத்தை சார்ந்தவர்கள்தான்.
அல்லாஹு தாலா குர்ஆனிலே சூரா அஹ்ஸாபிலே முப்பத்தி மூணு முப்பத்தி நான்காவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். வகர்ன ஃபீ புயூத்திக்குன்ன வலா தபர்ருஜின தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா. அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் தொடரில் ஆரம்பத்தில் அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, நபியினுடைய மனைவிமார்களே, நீங்கள் மற்ற பெண்களைப் போல் அல்ல, நீங்கள் சாதாரண பெண்கள் அல்ல என்று சொல்லுகிற இறைவன் அந்த தொடரில் உங்கள் வீடுகளிலேயே நீங்கள் தங்கியிருங்கள், அறியாமை காலத்தில் வெளியேறி சென்றது போல் செல்ல வேண்டாம், தொழுகையை நிலைநிறுத்துங்கள், ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கட்டுப்படுங்கள் என்கிற வசனத்தின் தொடரில் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்குமுர் ரிஜ்ஸ அஹ்லல் பைத். நபி அவர்களுடைய குடும்பத்தார்களை அல்லாஹ் நபியினுடைய மனைவிமார்களை பார்த்து பேசுகிறான். அஹ்லுல் பைத்து சார்ந்தவர்களை, நபி அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களே, அல்லாஹுடைய விருப்பம் என்ன தெரியுமா? உங்களிடத்திலிருந்து அசுத்தத்தை நீக்குவதும் யுதஹீரக்கும் தத்ஹீரா, உங்களை பரிசுத்தப்படுத்துவதுதான் இறைவனுடைய நாட்டம் என்று அல்லாஹு தாலா தன்னுடைய வசனத்தில் பதிவு செய்கிறான். அது மாத்திரமல்ல, இப்னு அபி ஷைபாவில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ், செய்தத்தன ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சில அன்பளிப்பு பொருள்கள் வந்தது. அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், இன்னா ஆல முஹம்மதின், நாங்கள் முஹம்மது நபியினுடைய குடும்பத்தார்கள், நாங்கள் அஹ்லுல் பைத்தை சார்ந்தவர்கள். லா தஹிலுலனா சதகா, எங்களுக்கு தர்மம் ஆகுமாகாது. இப்னு அபி ஷைபாவிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. அதுபோன்று முஸ்லிம் ஷெரீஃபில் பதிவு செய்யப்பட்ட சஹீஹான ஒரு ஹதீஸ், ஜெயித் இப்னு அர்கம் ரதி ரலியல்லாஹு அவர்களை தொட்டும் சில தாபியன்கள் அவர்களிடத்தில் வந்து கேட்டார்கள், அலைச நிசாவுஹும் மின் அஹ்லி பைத்திஹி, நபியினுடைய மனைவிமார்கள் அஹ்லு பைத்தாக வரமாட்டார்களா என்று கேட்டபொழுது சொன்னார்கள், நிசாவுஹும் மின் அஹ்லி பைத்திஹி, நபியினுடைய மனைவிமார்களும் அஹ்லு பைத்தை சார்ந்தவர்கள்தான், நபியினுடைய மனைவிமார்களும் அஹ்லு பைத்தை சார்ந்தவர்கள் என்று விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று அந்த ஷியாக்கள் நபி அவர்களுடைய ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தவிர அவர்களுடைய பிள்ளைகளில் இன்ன பிற பிள்ளைகள் கூட அஹ்லுல் பைத்தை சார்ந்தவர்கள் இல்லை என்று குறிப்பிடுகிறார்கள். அது நம்முடைய கொள்கை, அகீதா அல்ல. நபி அவர்களுடைய குழந்தைகளும் அஹ்லுல் பைத்தை சார்ந்தவர்கள் தான். ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்சும் ரதியல்லாஹு அன்ஹா, ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா, இப்ராஹிம் ரதியல்லாஹு, காசிம் ரதியல்லாஹு போன்ற நபி அவர்களுடைய இன்ன பிற பிள்ளைகளும் அஹ்லுல் பைத்தை சார்ந்தவர்கள் தான். புகாரியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், நபி அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, கைஃப நுஸல்லி அலைக்க, அல்லாஹ்வின் தூதரே, எப்படி நாங்கள் உங்களுக்கு ஸலவாத் சொல்வது? சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட நபி அவர்களுடைய அவர்கள் மீது ஸலவாத் சொல்லக்கூடிய முறைகள் இருக்கிறது. அவர்கள் இந்த ஒரு முறையை சொல்லிக் கொடுத்தார்கள், நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அஸ்வாஜிஹி வ துர்ரியத்தி.
யா அல்லாஹ், முஹம்மது நபியினுடைய அவர்கள் மீதும் அவர்களுடைய மனைவிமார்கள் மீதும் அவர்களுடைய பிச்சலங்கள் மீதும் அவர்களுடைய குழந்தைகள் மீதும் நீ செலவாத் சொல்லுவாயாக என்று சொல்லிக் கொடுத்தார்கள். நபி அவர்கள் தன்னுடைய குடும்பத்தை பதிவு செய்கிற பொழுது தன்னுடைய மனைவிமார்களையும் தன்னுடைய பிள்ளைகளையும் இவர்களும் அஹ்லுல் பைத்தை சார்ந்தவர்கள் என்று பதிவு செய்திருக்கிறார்கள். புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் தெளிவான முறையில் இருக்கிறது. ஆக அஹ்லுல் பைத் என்பவர்கள் அலி ரதியல்லாஹு அன்ஹு, ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா, ஹசீன் ஹுசைன் ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா இவர்கள் மாத்திரம் அல்ல, அவர்கள் உன்னத இடத்தை பெற்றிருக்கிறார்கள். அஹ்லுல் பைத்துகளில் அவர்களுக்கு ஸ்பெஷல் இடம் உண்டு. அதுபோன்று நபி அவர்களுடைய மனைவிமார்களும் அஹ்லுல் பைத்தை சார்ந்தவர்கள்தான். அதுபோன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிள்ளைகளும் அஹ்லுல் பைத்தை சார்ந்தவர்கள்தான். இன்னும் தெளிவாக அஹ்லுல் பைத்துகள் யார் என்று தெரிய வேண்டுமானால் ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய அதே ஹதீஸ் தான். அவர்களிடத்தில் கேட்கப்பட்ட பொழுது நபி அவர்களுடைய குடும்பம் யார் என்று கேட்கிற பொழுது சொன்னார்கள், அஹ்லு பைத்திஹி மன் ஹுரிம சதகத்து, யாருக்கெல்லாம் சதக்கா தர்மம் ஹராமாகிவிட்டதோ அவர்கள்தான் அஹ்லுல் பைத்தை சார்ந்தவர்கள். அப்பொழுது தாபிகள் ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் கேட்டார்கள், ஒமன்ஹும், தர்மம் ஹராமாக்கப்பட்டவர்கள் யார் யார் என்று கேட்ட பொழுது சொன்னார்கள், ஹும் ஆலு அலியின் வ ஆலு அகீல் வ ஆலு ஜஅஃபர் வ ஆலு அப்பாஸின் ரலியல்லாஹு அன்ஹுமா ரிதுவானுல்லாஹி தஆலா அலைஹிம் அஜ்மஈன். இவர்கள் அனைவருமே தர்மத்தை விட்டும் ஹராமாக்கப்பட்டவர்களா என்று கேட்ட பொழுது கால ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், ஆமாம். சுருங்க விளங்குவதாக சொன்னால் நபி அவர்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் இருக்கிறார்களா இல்லையா, இவர்களுடைய பிள்ளைகள் பனு முத்தலிப், நபி அப்துல் முத்தலிபுடைய பிள்ளைகளும் பனு ஹாஷிம் ஹாஷிமினுடைய பிள்ளைகளும், இவர்களுடைய பிள்ளைகளில் யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார்களோ அவர்கள் அனைவரும் அஹ்லுல் பைத்தை சார்ந்தவர்கள்தான். அவர்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்காவை ஹராம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு நேரத்தில் ரபியத் இப்னு ஹாரிஸ் அவர்களும் ஃபதுல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபி அவர்களிடத்தில் தர்ம பொருளை நாங்கள் வசூல் செய்கிறோம், அதற்காக எங்களுக்கு கூலி கிடைக்கும் என்று நபி அவர்களிடத்தில் முறையிட்ட பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஹாதிஹி சதகா, இந்த தர்மங்கள் இருக்கிறதே, இன்னமாஹி அஸ்வாஹுன்னாஸ் அவுசாஹுன்னாஸ், இது மனிதர்களுடைய அழுக்குகள், இது மனிதர்கள் மிச்சம் வைக்கிற கழிவுகள். வ இன்னஹா லா தஹில்லு லி முஹம்மதின், இது முஹம்மதிற்கும் சரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலாலி ஆலி முஹம்மதின், முஹம்மது நபியினுடைய குடும்பத்தார்களுக்கும் இது ஆகுமாகாது என்று அவர்களையும் தங்களுடன் சேர்த்து கொண்டார்கள்.
மட்டுமன்றி அஹ்லுல் பைத்துகளுக்கு தர்மம் தான் ஹராம், ஆனால் அவர்களுக்கு கனிமத் பொருள்களில் ஐந்தில் ஒரு பங்கு உண்டு என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு முத்தலி முத்தலிபுடைய அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு கனிமத் பொருள்களை பங்கீடு செய்திருக்கிறார்கள். இது போன்ற நிறைய ஏராளமான ஹதீஸ்கள் இருக்கிறது. அதே நேரத்தில் இன்ன பிற அவர்களுடன் கூட இருந்த பனு ஹாஷிம் பனு முத்தலிபுக்கு கொடுத்த அவர்கள் அவர்கள் கூட பிறந்த அப்துல் ஷம்ஸ் நௌஃபல் போன்றவர்களுக்கும் அவர்களுடைய பிச்சங்களை பிச்சலங்களுக்கும் அவர்கள் யுத்தத்தினுடைய கனிமத் பொருள்களை கொடுக்கவில்லை. அவர்கள் அகுல் பைத்துகளில் வரமாட்டார்கள். அதனால்தான் அப்துல் ஷம்ஸினுடைய பாரம்பரியத்தில் வரக்கூடிய உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அகுல் பைத்தில் வரமாட்டார்கள். நாம் நினைக்கலாம், அலி ரதியல்லாஹு அவர்கள் எப்படி நபி அவர்களுடைய குடும்பமாக ஆனார்கள்? ஒரு கேள்வி இருக்கலாம். நபி அவர்களுடைய மருமகன் என்பதனால் அல்ல, அவர்கள் அப்துல் முத்தலிப் அந்த ஹாஷிமுடைய பரம்பரையில் வந்தவர்கள் அவர்கள். அதனால் தான் அவர்கள் அகுல் பைத்துகளில் அடங்குவார்கள். நபி அவர்களுடைய மகளை திருமணம் முடித்தாலும் முடிக்காவிட்டாலும் அலி ரதியல்லான் அவர்கள் அகுல் பைத்தை சார்ந்தவர்கள் தான். உஸ்மான் ரதியல்லான் அவர்கள் நபி அவர்களுடைய இரண்டு மகளை மணம் முடித்த பின்னாலும் அகுல் பைத் இல்லை என்றால் இவர்கள் பனு ஹாஷிம் பனு முத்தலிபில் அந்த வம்சாவளியில் வரவில்லை. அப்துல் ஷம்ஸ் என்கிற இன்னொருவர் அவருடைய வம்சாவளியில் வருகிறார்கள். ஆக இது நீண்ட ஒரு செய்தி. அகுல் பைத் என்பவர்கள் யார் என்று சுருங்கு கூறினால் அலி ரதியல்லாஹு அன்ஹு, ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா, ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா இவர்கள் அகுல் பைத்துகளில் ஆக உன்னதமானவர்கள். அவர்களுடைய வம்சாவளி இன்று வரை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அவர்கள் மீது கண்ணியம் செய்வதும் அவர்கள் மீது மரியாதை செலுத்துவதும் அவர்களுக்குரிய பணிவிடைகளை செய்வதும் முஸ்லிம் உம்மத்தாகிய நம் மீது கடமையானது. அதே போன்று நபி அவர்களுடைய மனைவிமார்களும் அகுல் பைத்தை சார்ந்தவர்கள். அவர்களுடைய பிள்ளைகளும் இன்ன பிற ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தர இன்ன பிற பிள்ளைகளும் அகுல் பைத்தை சார்ந்தவர்கள். நபி அவர்களுடைய மனைவிமார்கள் அவர்களுடைய காலத்துடனேயே மற்ற மனைவிமார்களுக்கு பிள்ளை இல்லை என்ப இல்லாத என்பதனால் அவர்களுடனே அகுல் பைத்து முடிவடைந்து விட்டது. அதே போன்று தர்மம் யாருக்கெல்லாம் ஹராமானதோ பனு ஹாஷிம், பனு முத்தலிப், அப்துல் முத்தலிபினுடைய பிள்ளைகள், ஹாஷிமினுடைய பிள்ளைகள், அதில் யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ அவர்கள் அனைவரும் இந்த அகலுல் பைத்துகளில் உள்ளடங்குவார்கள். இவர்களுக்கு உரிய மரியாதை செலுத்துவது நம் மீது கடமையாக இருக்கிறது. அல்லாஹ் அதைத்தான் நபியவர்களிடத்தில் அகுல் பைத்துகள் மீது அன்பு செலுத்துங்கள் என்று கேட்கச் சொல்லுகிறான். அல்லாஹ்வே கேட்கச் சொல்லி நபியவர்களிடத்தில் கேட்ட பின்னாலே இந்த நபியவர்களுடைய குடும்பத்தின் மீது அன்பு செலுத்தாமல் இருப்பது என்பதோ, அவர்கள் மீது பொறாமை என்னும் குணத்தினால் காழ்ப்புணர்ச்சியினால் அவர்களை தவறாக பேசுவது என்பதோ நம்முடைய ஈமானை பலகீனப்படுத்திவிடும். நம்முடைய ஈமானுடைய அஸ்திவாரம் அகுல் பைத்துகள். அவர்களை